வணக்கம், பத்திரிகையாளர் kodanki. நடிகர் ரஜினிகாந்தனுடைய vettaiyan படத்தினுடைய ட்ரெய்லர் நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த ட்ரெய்லர்ல என்னென்ன காட்சிகள் வந்துச்சு நிறைய பேர் ரிவ்யூ பண்ணியிருந்தாங்க, நம்மளும் நம்ம சேனல்ல ரிவ்யூ பண்ணியிருந்தோம். ஆனால் அந்த ட்ரெய்லர்ல இருந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து கதைகள என்ன இருக்கோ அது வந்து முழுசா அதுல இல்லைன்ற தகவல் தான் இப்போ பரவலாக பேசப்படுது. நம்மளும் நிறைய விஷயங்களை விசாரிக்க ஆரம்பிக்கும் போது கிடைத்த தகவல் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான, ரொம்ப ரொம்ப அதுக்குள்ள வேற ஒரு விஷயத்தை வந்து ஞானவேல் அவர்கள் வச்சிருக்கிறார். ஏன்னா கடந்த வீடியோல நம்ம சொல்லியிருந்தோம், இது நிச்சயமாக இது ரஜினிகாந்துக்காக மட்டுமே சில விஷயத்தை வந்து வேகமாக அவருக்கு என்னெல்லாம் வரும், அவருடைய ஆடியன்ஸ்க்கு அவருடைய ரசிகர்களுக்கு என்ன வேகத்தை கொடுக்க முடியும், ஒரு எதிர்பார்ப்பை எப்படி ஏற்படுத்த முடியும்ன்றதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு முழுக்க முழுக்க வந்து இப்ப கோர்ட்ல கேஸ் போடுற லெவலுக்கு ஒரு விஷயத்த ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா Encounter சம்பந்தப்பட்ட கதை, அதுல வரக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லியே சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம கடந்த முறை வந்து அந்த சென்சார் சர்டிபிகேட்டை நம்ம வெளியிட்டு ஒரு விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தோம். இந்த வார்த்தைகள் எல்லாம் வந்து கட் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக நீட் அப்படின்ற வார்த்தையை கட் பண்ணியிருக்காங்க, டாக்டர் அப்படின்ற வார்த்தையை கட் பண்ணியிருக்காங்க, அப்படிலாம் அந்த மன்னர் ஆட்சி அப்படின்ற வார்த்தையெல்லாம் கட் பண்ணியிருக்காங்கலாம் சொன்னோம். இந்த ட்ரெய்லர்ல மீண்டும் ஒரு முறை நீங்க போய் பாருங்க. நான் எனக்கு ட்ரெய்லரை டீகோட் பண்ணலாம் தெரியாதுங்க, நான் அதெல்லாம் பண்ற ஆளும் கிடையாது நான். ஆனா இந்த ட்ரெய்லர்ல சொல்லப்படாத வேறொரு கதை அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கோ அப்படின்ற ஒரு தோற்றம் வந்து நமக்கு வந்து புலப்படுது. அதை கேட்கும் போதும் பல பேர்கிட்ட பேசும் போதும் அதுல வேலை பார்த்தவங்க, அதுல படத்துல பணியாற்றிய நடித்த சின்ன சின்ன விஷயங்களை பண்ண நபர்கள்லாம் சில பேசும்போதெல்லாம் வேற ஒரு கதைக்களத்தை அவங்க வந்து சொல்றாங்க. அது வந்து படமா நம்ம பார்க்கும் போதுதான் இந்த கதைக்களம் அதுல சரியா பொருந்தி வருமா அப்படின்றது நமக்கு தெரிய வரும். ஆனால் என்னன்னா, துஷாரா விஜயனுடைய அந்த காட்சி, அந்த காட்சியில பாத்தீங்கன்னா அவங்க ஒரு ஆசிரியரா இருக்காங்க, ஆசிரியருக்கான பணியை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு இடையிலேயே வந்து ராணாவோட அந்த தோற்றம், அந்த ராணாவுக்கும் ரஜினிகாந்துக்குமான என்ன மோதல், ராணா மெயின் வில்லனா இல்லைன்னா வந்து நம்ம வந்து faghathfasil வந்து என்ன பண்றாரு, அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்றதெல்லாம் இதுல சரியாக புலப்படலை. இது முழுக்க முழுக்க அவர் வந்து வேட்டையாடுற விஷயத்தை மட்டும்தான் அந்த ட்ரெய்லர்ல நம்ம பார்க்க முடிஞ்சது. எதிரிகளை பந்தாடுறாரு, எதிரிகளை வந்து அடிச்சு துவசம் பண்றாரு, அவர்களை Encounter பண்றதுக்கான வேலையை செய்யறாரு. மக்கள் போராட்டத்தை பார்க்க முடிஞ்சுது, கல்வி நிலையங்கள் முன்னாடி அவங்க போராட்டத்தெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. அதன் பிற்பாடு பாத்தீங்கன்னா காவல்துறை வந்து ரொம்ப கர்ண கொடூரமா அவங்க வந்து பயங்கர விமர்சனத்துக்குள்ளாயிருக்காங்க. காவல்துறையுடைய மாண்பே கெட்டு போச்சு, அதை மீட்டெடுக்க வேண்டிய மிகப்பெரிய வேலை நமக்கு இருக்கு, என்ன செய்வீங்களோ தெரியாது, எப்படியாவது அவனை என்கவுண்டர்ல போடுங்கன்னு சொல்ற லெவலுக்கு காவல்துறையுடைய அழுத்தம் வந்து அரசாங்க அழுத்தம் அவங்களுக்கு இருக்குன்றதுதான் இந்த நம்ம வந்து ட்ரெய்லர்ல நம்ம பார்த்தோம். ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் மறைபொருளா ஒளிஞ்சிருக்குது.
எல்லா இடங்கள்லயும் ரஜினிகாந்தை முன்னிலைப்படுத்திருக்காங்க. ரஜினிகாந்த் அவர்களை அவருடைய வேகத்தை அதுல காமிக்கிறாங்க. அவருடைய அந்த செயல் அது எப்படி இருக்கும், என்ன மாதிரி ஃபாஸ்ட், என்ன விஷயங்கள் இருக்கும்லாம் அதுல போகுது. ஆனா மெயின் ஸ்டோரி நிச்சயமாக என்கவுண்டராக மட்டும் இருக்க வாய்ப்பு இல்லைன்றது இப்ப நமக்கு வந்து நிறைய பேரோட பேசும்போது சில தகவல் கிடைக்குது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் அது இருக்கு. என்னன்னா நிச்சயமாக நம்ம இயக்குனர் ஞானவேல் வந்து ஜெய்பீம்னு ஒரு கதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து முழுமையா அவர் என்னதான் ரஜினி ரசிகரா இருந்தாலும் ரஜினிக்காகவே இந்த கதையை எழுதியிருந்தா கூட வெறும் ரஜினிய வேகமா போய் விரட்டி விரட்டி ஒரு வில்லனை சுடுறதுக்கோ வில்லனை தேடி பிடிச்சி Encounter பண்றதுக்கு மட்டும் காக்கி சட்டையை போட்டிருக்க வாய்ப்பு இல்லை. அந்த Encounter அளவுக்கு போவதற்கு என்ன பின்புலம் இருக்குன்றத இது வந்து ரஜினி படமாக அந்த Encounter கதையை சொல்லிட்டு அதுக்குள்ளேயே ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை, ரொம்ப பொதிந்திருக்கிற ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பா இவர் வந்து தொற்றுப்பாரோ ஞானவேல் அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்கு எழுந்து. என்ன தொற்றுப்பாருன்னா, இன்னைக்கு நாடு முழுக்க மிகப்பெரிய பிரச்சனையை பிரளயமே வெடிச்சிருக்கிறது வந்து நீட்டு தாங்க. நீட்டு தொடர்பான ஏதோ ஒரு விஷயம், கல்வி நிலையங்கள் தொடர்பான ஏதோ ஒரு விஷயத்தை அவர் கையில் எடுத்திருக்காரு மட்டும் ரொம்ப தெளிவாக தெள்ள தெளிவா தெரியுது. என்னன்னா இன்னைக்கு வந்து நீட் கோச்சிங் சென்டர் மூலமாக தனியார்கள் அடிக்கிற கொள்ளை வந்து ரொம்ப கணக்கில் அடங்காத கொள்ளை, பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் அதுல புழங்குது. நீங்க வந்து சாமானியமா ஒரு கிராமத்துல இருக்கும் நீட்டு வந்து ரொம்ப யோக்கியம், நீட்டு வந்து வந்த பிறகுதான் சாதாரண மக்கள் எல்லாம் வந்து பேச மருத்துவத்துல சேர்ந்துட்டாங்கலாம் சொல்றதெல்லாம் சும்மா ஹம்பக்கு ஏமாத்து வேலை. அது முழுக்க முழுக்க மோசடியான வேலை. அது நீங்க எங்கோ ஒரு இடத்துல ஒரு விஷயம் நடந்தது அதை வச்சு பூதாகரமாக இன்னைக்கு வந்து நீட் கோச்சிங் சென்டர் மூலமாக கிடைக்கிற அந்த வருவாய் மட்டும் தனியார்களுக்கு தான் போகுது. அந்த சென்டர்களை அனுமதிக்கிறதும் அந்த சென்டர்களுக்கான எல்லா விதமான சலுகைகளை வழங்குறதும் மேல மத்தியில இருக்கிற அந்த ஒன்றியத்துல இருக்கிற அந்த அரசாங்கம் தான். இந்த விஷயத்தை ரெண்டாவது கல்வி நிலையங்கள் எல்லாமே வியாபாரம் ஆயிடுச்சுன்னு சொல்ற அந்த ஒரு விஷயத்தை தான் நிச்சயமா இவர் கையில எடுத்திருக்க வாய்ப்பு இருக்கு. அதிலிருந்து ஏதோ ஒரு சம்பவத்தின் மூலமாக மிகப்பெரிய அழுத்தமும் மிகப்பெரிய பிரச்சனையும் பிரளயமும் வெடிச்ச பிறகு அங்க அவனால் ஏற்பட்ட ஏதோ ஒரு பாதிப்பை அவ இந்த சமூகத்துக்கு அவன் தப்பான ஒரு கேரக்டர், அவனை வேற வழியே கிடையாது, அவனை Encounter பண்ணாதான் முடிக்க முடியும். ஏன்னா வந்து இங்க வெறும் வந்து திருடர்களையோ தவறான குற்ற செயலில் ஈடுபடுறவங்களையோ, அதாவது வந்து என்ன சொல்றது, இந்த மாதிரி கிரிமினல்களை மட்டுமே தேடி Encounter பண்றது ஒரு வகைங்க. ஒயிட் காலர் கிரிமினலா இருக்கக்கூடிய நபர்கள் அந்தஸ்தா இருப்பாங்க, சமூகத்துல ஒரு பெரிய இடத்துல அவங்க இருப்பாங்க. ஆனா அப்படிப்பட்டவர்களும் ஒரு தவறான செயல் செய்யறாங்க. இன்னைக்கு நிறைய கல்வி நிலையங்கள்ல, தனியார் கல்வி நிலையங்கள்ல ஏற்படக்கூடிய ஆபத்தான விஷயங்கள், அதுவும் குறிப்பாக பெண்கள் மீதான நடத்துகிற அடக்குமுறையும், அவர்களை வந்து பாலியல் ரீதியான இச்சைகளுக்கு பயன்படுத்தி அவர்களை வந்து மரணத்துக்கு வந்து அவங்களை தள்ளுறதும், இவர்களே கொலை செய்து விட்டு ஒண்ணுமே நடக்கலைன்னு சொல்றதும், இப்ப நிறைய சம்பவங்களை நம்ம வந்து எடுத்து சொல்ல முடியும். எத்தனையோ சம்பவங்கள்ல இன்றளவும் நமக்கு வந்து பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்துற பல மரணங்கள், அதுவும் வந்து பள்ளி சிறாருடைய மரணங்கள் வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு விஷயம். சமீபத்துல கூட நீங்க வந்து பார்த்திருக்கலாம், இங்க சக்தி பள்ளியில நடந்த அந்த ஸ்ரீமதியுடைய மரணம் இன்னைக்கு வரைக்கும் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. அது தற்கொலையா, அது கொலையா, என்ன சம்பவம், அதற்கு பாதிக்கப்பட்டவர்கள் யாரு, அதுக்கு வந்து யாரெல்லாம் பின்புலத்துல வேலை பார்த்தாங்க, யார் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. அந்த சம்பந்தப்பட்டவர்களுக்கு அந்த பள்ளி நிர்வாகத்தை காப்பாத்துறதுக்கு பல பேர் கிளம்பி வந்தாங்க. ஆனா அந்த அம்மையார் சொல்ற, அந்த தாயார் சொல்ற விஷயங்கள் எல்லாம் நம்மளால ஜீரணிக்கவே முடியாத அளவுக்கு அவ்வளவு ரொம்ப பரிதாபமான நிலைமையில இருக்கு. சோ இப்படி நான் சொல்றது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் மாதிரி நாடு முழுக்க பல இடங்கள்ல இந்த பிரச்சனைகள் இருக்கு. இப்ப நீங்க நீட்டை வந்து ஏன் பேன் பண்றாங்கன்றதுல அந்த சர்டிபிகேட்ல நீட் பேன் பண்ணிருக்காங்க, சென்சார் சர்டிபிகேட்ல. அப்ப நீட் வார்த்தையை வந்து அவங்க மியூட் பண்ணிருக்காங்க. அப்ப நீட் தொடர்பான ஏதோ ஒரு விஷயம் மிகப்பெரிய பிரச்சனை உள்ளுக்குள்ள படத்துக்குள்ள இருக்கு. வெறும் Encounter இவர் விரட்டி விரட்டி யாரையோ வந்து தேடி பிடிச்சி கொள்றாருன்றது மட்டும் கதை கிடையாது. அதை தாண்டி ஒரு கல்வி கொள்ளைய, கல்விக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஒரு மாஃபியா கேங் பண்ற விஷயத்த இவர் வந்து அதுல வந்து காட்சிப்படுத்தியிருக்காரு. ஞானவேலுடைய கதையாக்கம் உருவாக்கம் அப்படிதான் இருக்குன்ற மாதிரிதான் தெரியுது. அதனுடைய மிக பிரதானமான தலைவராக ராணா இருக்கலாம். ராணா வந்து ரொம்ப ஒயிட் காலர் அந்த மாதிரிதான் இருக்காரு. ஒரு பயங்கரமா ஒரு ஐஃபையான ஒரு மனிதரா இருக்காரு. அவர் என்ன பண்றாரு, அவர் யார் அவரு அப்படின்றதெல்லாம் ரிவீல் பண்ணவே இல்லை. மிக மிக பயங்கரமான ஒரு விஷயத்தோட தான் அந்த விஷயம் போகுது. ஆக மொத்தம் vettaiyan வந்து ஏதோ வேட்டையாடுற வேலையை மட்டும் செய்யாம சமூகத்துக்கு தேவையான ஒரு விஷயத்த கரெக்டா சொல்லணும், அதை வந்து சரியா சொல்லணும் அப்படின்றதையும் அதுக்குள்ள வச்சிருக்கிறாரு அப்படின்றது மட்டும் ரொம்ப ரொம்ப தெளிவாக தெரியுது. எது எப்படி இருந்தாலுங்க, எந்த அளவுக்கு வந்து இந்த படத்தினுடைய தொடக்கம் ஆரம்பிக்கும் போது ஒரு பெரிய எதிர்பார்ப்பே இல்லாம ரொம்ப சாதாரணமா ஞானவேல் ஏற்கனவே ஜெய்பீம் பண்ணாருங்க, அவர் பேட்டர்ல தான் வந்து ரஜினிக்கு ஒரு கதை சொல்லியிருப்பாரு அப்படின்னு இருந்த நிலையை இந்த பாடல் மாத்திருச்சு. கமர்ஷியல், பக்கா கமர்ஷியல் படம்னு சொல்லிருச்சு. ஆனா ஞானவேலுக்கான ஒரு சிக்னேச்சர் அதுல இல்லாம இருக்குமா? அவர் வந்து பொது வழியில நிறைய கருத்துக்களை பேசிட்டு இருக்காரு, நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்காரு. அப்ப அப்படி சொல்லும் போது அவர் தனக்கே ஒரு விஷயத்தை எப்படி வந்து மிஸ் பண்ணுவாரு? சோ நிச்சயமாக ஒரு பக்கம் வந்து ரஜினிகாந்துடைய மாசான எலிமெண்டோட, மாசான அந்த காட்சிகளோட, அவருடைய அந்த அந்த தேடுதல் வேட்டை, அந்த அது என்னமோ தெரியலங்க, அவர் போலீஸ் ட்ரெஸ் போட்டாலே அவருக்கு ஒரு பெரிய ஒரு மிடுக்கான தோற்றம் வந்துருது. அவர் வயசெல்லாம் மறந்துடுது, யாருக்கு என்ன வயசு அப்படின்றதெல்லாம் அவர் மறந்துடுறாரு. வேற மாதிரி ஒரு ஸ்டைல் விஷயம் அவர் நடக்கும் போதும் சரி, அவர் அந்த துப்பாக்கிய பிரயோகம் பண்ற விஷயமா இருக்கட்டும், எதிராளியை வந்து அவர் துவம்சம் பண்ற விஷயத்துல எல்லாத்துலயுமே வந்து அவர் ஏஜ் எல்லாம் மறந்துடுது. அந்த மாதிரி அவருக்கு ஒரு மாஸ்க் எலிமெண்ட் எல்லாம் வச்சுட்டு அதுக்குள்ளேயே ரஜினி மூலமாக சில விஷயத்த சொன்னோம்னா ஈஸியா போய் மக்கள்கிட்ட ரீச் ஆயிடும் அப்படின்னு ரொம்ப அழகா ரொம்ப கிளவரா வந்து ஞானவேல் அதுல ஒரு பிளே அவருடைய பிளே பண்ணியிருக்காருன்னு மட்டும் ரொம்ப தெளிவா தெரியுதுங்க. ஸோ vettaiyan டெஃபினட்டா நிச்சயமா எல்லா கிளாஸ் ஆடியன்ஸ்க்கும் பிடிச்ச மாதிரி ஒரு விஷயமா இருக்கும். சோசியல் காசோடு ஒரு மாஸ் எலிமெண்டோட ஒரு படம் வருது அப்படின்னா அது பக்கா கமர்ஷியலா படமா வருதுன்னா கொண்டாடாம இருப்பாங்களா? அந்த அந்த எதிர்பார்ப்போடு சேர்ந்து இப்ப டிக்கெட் புக்கிங்ல பயங்கர சாதனை, அப்புறம் ரீல்ஸ் போடுறதுல பெரிய சாதனை, அப்புறம் தியேட்டர்ஸ்ல வந்து இன்னைக்கு உள்ள வரக்கூடிய எல்லா தியேட்டர்லயும் பெரும்பாலும் அந்த படம் தான் இருக்க போகுதுன்ற விஷயம், மற்ற மாநிலங்கள்ல கொண்டாடுற விஷயம் அப்படின்னு ஏகப்பட்ட சாதனைகளை பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இந்த வேட்டையினுடைய சாதனை இப்படி எல்லாம் போயிட்டு இருக்கும்போது அவர் டக்குன்னு வந்து அவர் உடல்நல குறைவுனாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல போனாரு. அவரு ஒரு சில நாட்கள் மட்டும் இருந்தாரு. இப்ப அவர் வந்து நம்ம சொன்ன மாதிரி நிறைய முன்னாடியே சொல்லணும், இந்த மாதிரி அவர் ஒரு நாள் தான் இருப்பார், ரெண்டாவது நாள் வந்து வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆயிடுவார்னு. அதுல ஒரு நாள் மட்டும் தள்ளி அவர் வந்து அதிகாலையில வந்துட்டார். அங்கிருந்து வந்து வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்த உடனே முதல் முறையாக தனக்கு யாரெல்லாம் தான் வந்து உடல்நலக்குறைவாக மருத்துவமனையில் இருக்கும்போது யாரெல்லாம் நமக்கு வந்து விசாரிச்சாங்க, நல்லா விசாரிச்சாங்க, யாருக்கெல்லாம் என்ன சொல்லணும் அப்படின்னு ரசிகர்களுக்கு தனியாக ஒரு பக்கம் கடிதம் போட்டாரு. இன்னொரு பக்கம் வந்து நம்ம வந்து வீடியோ வரும்னு எதிர்பார்த்தோம், அதுக்கு பதில் ஒரு கடிதம் போட்டார். என் மீது வந்து அன்பு வைத்திருக்கிற தெய்வங்களாகிய ரசிகர்களே, உங்களுக்கெல்லாம் வந்து நன்றி, நான் வந்து இந்த மாதிரி நலமுடன் இருக்கேன்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் கடிதம் போட்டாரு. அதுக்கப்புறம் பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி அவருக்கு யாரெல்லாம் வாழ்த்து சொன்னார்களோ, ஆந்திர முதல் சந்திரபாபு நாயுடு ஆரம்பிச்சு நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் ஆரம்பிச்சு எல்லாருக்கும் அவர் வந்து வாழ்த்துக்களை திரும்பி நன்றியை வந்து தெரிவிச்சிருக்காரு. இதுவும் பேசு பொருளா போயிட்டு இருக்கு. இது வந்து இன்றைக்கு நடந்த பரபரப்பான ஒரு விஷயமா போகுது. அதே நேரத்துல இன்னொரு பரபரப்பும் இன்னைக்கு நடந்துச்சுங்க. ஒரு பக்கம் வந்து ஒரு முடிவு, இன்னொரு பக்கம் ஒரு தொடக்கம். அது என்னங்க முடிவு, அது என்னங்க தொடக்கம் அப்படின்னா, ஒரு முடிவு அப்படின்னு அவங்க சொன்னது வந்து 69 தான் விஜயனுடைய கடைசி படம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த 69 அந்த படத்தினுடைய தொடக்கம் இன்னைக்கு வந்து அங்க பூஜை வந்து சத்தம் இல்லாம ரொம்ப எளிமையாக ரொம்ப ஒரு விஷயமா நடந்துச்சு. அங்க ஒரு சிலர் மட்டும்தான், அது மெயின் காஸ்டா இருக்கக்கூடியவர்கள்லாம் மிஸ் ஆயிட்டாங்க. ஹீரோயின் இருந்தாங்க, ஒரு சிலர் இருந்தாங்க. ஆனா அங்க அந்த இடத்துல வந்து போன ஒரு தயாரிப்பாளர், நீங்க ஒரு போட்டோ பார்த்திருப்பீங்க, பயங்கர வைரலா அந்த போட்டோ வந்து பரபரப்பா எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க. என்னடா இது சின்ன பையன் மாதிரி ஒரு விஜய் இப்படி ஒரு போஸ்ட் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி. வேற ஒண்ணும் இல்ல, அவர் வந்து ஒரு மோதிரம் ஒண்ணு போட்டிருக்காரு, அதுல கோட் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. அந்த மோதிரத்தை வந்து கேமராக்கு முன்னாடி காமிக்கிறாரு. அந்த போட்டோ வைரல் ஆச்சு. அந்த மோதிரம் யார் கொடுத்தாங்க, எப்ப கொடுத்தாங்க, யாரால் அந்த மோதிரம் வழங்கப்பட்டுச்சு, இல்ல இவரே தயாரிச்சுக்கிட்டாரா, இவரே வந்து போட்டுக்கிட்டாரா, இவர் யாராவது போட்டு விட்டாங்களா அப்படின்னா, அது வந்து தயாரிப்பாளர் சிவான்னு சொல்லி அவர் இந்த படத்துல நடிச்சிருக்காரு. அந்த அந்த ரஷ்யாக்கெல்லாம் போவாங்க பாருங்க, அப்போ அங்க வந்து அவரோட சேர்ந்து ஒரு ஆபீசர் மாதிரி கூட போயிட்டு இருப்பாரு. அவர் நிறைய படங்கள் நீங்க பார்த்திருப்பீங்க. தயாரிப்பாளர் அவர் இந்த படத்துல நடிச்சிருக்காரு, நடிகரா இருக்காரு, ரொம்ப கால நண்பர் அவர் விஜய்க்கு. அவர் வந்து இந்த 69 பூஜையில அந்த மோதிரத்தை அவர் கொடுத்திருக்காரு. அந்த மோதிரத்தை போட்டுக்கிட்டு சும்மா விளையாட்டாக அவர் போஸ்ட் கொடுத்தது இன்னைக்கு அது வந்து பெரிய வைரலா போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அந்த படத்தினுடைய எளிமையான பூஜை, அதுக்கு முன்னாடி அதிகாலை விடியறதுக்கு முன்னாடியே அவருடைய அந்த அரசியல் மாநாடு வந்து அதற்கான கால்கோள் விழா, அதுக்கான பந்தக்கால் நடுற விழா வந்து எங்க நடந்துச்சுன்னா அந்த வி சாலை விக்கிரவாண்டி சாலையில அவர் வந்து அந்த இடம் தேர்வு பண்ணிருக்காங்கல்ல, அந்த இடத்துல வந்து அதிகாலையில அவங்க வந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்துல வந்து அவங்க பயங்கரமா ஒரு வேற ஒரு வைபோட ஒரு விஷயத்த ஒண்ணு பண்ணியிருக்காங்க. அங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேருக்கு மேல அந்த தொண்டர்கள் எல்லாம் அவங்க எல்லாம் ரசிகர்கள் எல்லாம் திரண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஆனால் என்ன அப்படின்னா, அங்கேயும் அங்க நடந்திருக்கிற விஷயம் எல்லாம் பார்க்கும்போது இது ஏதோ வந்து பில்டிங் கட்டுறதுக்கான வேலையா, என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இல்லாம ரொம்ப வேற வேற சூலாயுதம் வருது, அப்புறம் வந்து இது எடுத்துட்டு வராங்க, வேல் எடுத்துட்டு வராங்க, என்னென்னமோ பண்ணிக்கிட்டு வந்து அங்க வந்து முழுக்க முழுக்க ஒரு ஆன்மீக மாநாடா இல்ல அரசியலுடைய மாநாட்டுக்கான முன் தயாரிப்பு பணியா அப்படின்னு தெரியாத அளவுக்கு சந்தேகம் ஏற்படுற அளவுக்கு அங்க ஒரு பெரிய விஷயத்தை வந்து நம்ம புசி ஆனந்த் அவர்கள் பண்ணிட்டாரு. அவரு வந்து தலப்பா கட்டிக்கிட்டாரு, அவருக்கு பெரிய விஷயங்கள்லாம் பண்ணாங்க. அங்க முக்கியமாக இருக்க வேண்டிய விஜய் அவர்கள் அங்க போல, அது பதில் முழுக்க முழுக்க எல்லாம் புசி ஆனந்த்கிட்டே விட்டுட்டாரு. அங்கேயே வந்து நமக்கு நம்ம பார்வையில பார்த்த விஷயம் நம்ம அங்க போல. ஆனா இணையதளங்களையும் தொலைக்காட்சிகளையும் அந்த அந்த வீடியோலாம் பார்க்கும்போது நமக்கு அது ஒரு விஷயம் வந்து மீண்டும் அதே விஷயத்துக்கு விஜய் திரும்பிட்டாரோன்னு தோணுச்சு. ஏன்னா விஜயனுடைய ட்விட்டர் ஹேண்டல்ல சமீபத்துல ஒரு புகைப்படத்தை மாத்தினாங்க. ஆனால் அந்த புகைப்படத்தை மாத்துறதுக்கே பல பல எதிர்ப்புகள் வந்துச்சு, பல விமர்சனங்கள் வந்துச்சு. அந்த புகைப்படத்துல அவர் பொட்டு வச்சிருந்திருப்பாரு. நம்ம அதெல்லாம் பேசுறது இல்ல. ஏன்னா மதச்சார்பின்மை நாடு நம்மளுது. இதுல எந்த குறிப்பிட்ட ஒரு மதத்துக்கு சார்பாகவும் யாரும் இருந்தா அவர்களுக்கான அடையாளம் வந்து ஈஸியா முத்திரை குத்திடுவாங்க. இவரை வந்து இவர் விஜய் கிடையாது, இவர் ஜோசப் விஜய்ன்னு சொன்னவர்கள்லாம் இப்ப என்ன பண்றாங்கன்னா இவரை கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா இவர் சனாதனத்தை பின்பற்றுகிறார், அப்படிதான் அவர் அந்த கால்கோள் விழாவெல்லாம் பண்ணியிருக்காருன்னு சொல்லி கொண்டாடுறாங்க. அதுக்கேத்த மாதிரியே அங்கு வைக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு போர்டுல பழைய புகைப்படம், பழைய புகைப்படம்னா அந்த ட்விட்டர் ஹேண்டில் மாத்தின புகைப்படம். முதல்ல இவர் வந்து உள்ள வரும்போது ஒரு புகைப்படம் வச்சாங்க. அதுல அவர் குங்குமம் போட்டு வச்சுக்கிட்டு அவர் வந்து சிரிக்கிற மாதிரி ஒரு புகைப்படம், அந்த புகைப்படம் தான் அங்க வைக்கப்படுது. அப்ப இதை எதுக்கு மாத்துனாங்க அப்படின்னு புரியல. சோ இன்னும் அதை வந்து அவர்களுக்கு தெளிவில்லாமல் இன்னும் குழப்பத்திலே இருக்காங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பார்வையும் இப்ப பார்க்கப்படுது. எது எப்படி இருந்தாலுங்க இந்த மாநாட்டுக்கான பணிகளை நாங்க தொடங்கிட்டோம். இது வந்து அதுக்கு ஒரு 3 பக்க அறிக்கை வேற விட்டுருக்காரு. அந்த 3 பக்கத்துல அறிக்கையிலேயே பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. மக்கள் பிரச்சனை எல்லாம் சொல்லல, அந்த தொண்டர்களுக்கு ரசிகர்களுக்கு அவர் நிறைய விஷயத்த சொல்லிட்டு அதே நேரத்துல மற்ற கட்சிகளுக்கும் அதுல வந்து ஒரு பெரிய ஏழரையும் உள்ள வச்சிருக்காரு. அதாவது மற்ற கட்சிகளை போல சாதாரணமான கட்சி அல்ல நம்மளுது அப்படின்னா மற்ற கட்சியெல்லாம் சாதாரணமான கட்சி, நம்ம தான் பயங்கரமா இருப்போம் அப்படின்னு சொல்லாமல் அந்த விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அதற்கு தமிழிசை சவுந்தரராஜன் உட்பட பல பேரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது எப்படி அவர் சாதாரண கட்சின்னு சொல்லலாம், தேசிய கட்சி, நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி, எவ்வளவு பிரச்சனைகளை பார்த்த கட்சி, இது எப்படி அவர் சொல்லலாம், அவர் தொண்டர்களை உற்சாகப்படுத்தலாம், அதுக்காக மற்றவர்களை சிறுமைப்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு கருத்தையும் அவங்க முன்வைக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் கருத்து முன்வைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். நம்ம அந்த 3 பக்க அறிக்கையில ஒரு விஷயத்த மட்டும் பார்த்தோம். சமீபத்துல கூட நான் வந்து ஒரு நேர்காண ஒரு டிபேட்ல கலந்துக்கிட்டேன் சத்தியம் தொலைக்காட்சியில. அதுல பேசும்போது இந்த கருத்தை நான் பதிவு பண்ணேன். அது இங்கேயே நான் பதிவு பண்ண விரும்புறேன். அதுல வந்து நல்ல குடிமகனுக்கான அழகு வந்து குடும்பத்தை பாக்குறது, அப்புறம் அப்படிப்பட்டவனை தான் வந்து நீங்க வந்து ஒரு நாட்டினுடைய குடிமகனா பார்க்க முடியும், அப்படிப்பட்டவனை தான் மக்களுக்கான பணியாற்றுகிற தலைவர்களாக ஏத்துக்க முடியும் அப்படின்ட்டு அழகா ஒரு கோட் பண்ணி ரோல் மாடல் சிட்டிசன் அப்படின்னு ஆங்கிலத்துல எல்லாம் போட்டிருந்தாருன்னு வச்சுங்களேன். நல்ல குடிமகனாக குடும்பத்தை பார்க்கறவன் தான் நல்ல குடிமகன் அப்படின்னு சொன்னா எனக்கு முரண் அங்க இருந்துச்சுங்க. ஏன்னா இவர் அதுல சொல்லிட்டாரு, நல்ல குடிமகனாக இருக்கிறவன் தான், நான் குடும்பத்தை பார்க்கறவன் தான் குடிமகன் சொல்லிட்டாரு. ஆனா அவருடைய பொதுச் செயலாளர் இருக்கிறவரு ஒரு தஞ்சாவூர் மீட்டிங்ல போய் பேசுறாரு. பேசும்போது வந்து நீ வந்து ஒரு கதை சொன்னா, ஒரு தொண்டர் என்கிட்ட சொன்னா, அவன் வந்து முதலாளி கிட்ட லீவு கேட்டானா, அந்த லீவை தரமாட்டேன்னு சொல்லிட்டானா, உனக்கு போனஸே வேணாம் வேலையை வேணான்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னா அப்படின்னு அவர் சொன்ன விஷயத்த அந்த யாரோ சொன்னாங்கன்னு சொன்னதை அவர் சொல்லி அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி ஒரு பொதுச் செயலாளர் இப்படி பேசலாமா, இது தவறு இல்லையா, அதற்கு இது பதிலே சொல்லலையா அவரு அப்படின்னா அதற்கு மறுப்பு தெரிவிக்கிற மாதிரி, மறுப்பு தெரிவிக்கல. ஆனா அது சார் அது வந்து வெட்டி ஒட்டின எடிட்டட் வெர்ஷன், அது பொதுச் செயலாளர் அப்படி பேசவே இல்லை, யாரோ சொன்ன கருத்தை தான் அவர் சொன்னாரு. ஆனா யாரோ சொன்ன கருத்தாக இருந்தாலும் ஒரு பொது மேடையில கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான மக்கள் நிற்கும் போது உங்க பேச்சை வந்து எல்லாரும் கவனிக்கும் போது இந்த மாதிரி ஒரு தவறான கருத்தை சொன்னா அது உங்களுக்கு தானே பின்னடைவா இருக்கும், செட்பேக் இருக்கும். இன்னைக்கு வந்து அது பெரிய வைரலா போயிருக்கு. வந்து விஜய் வந்து மாநாட்டுக்கு வந்து வேலையை வேணா வேலையை விட்டு வர சொல்றாரு, போனஸ் வேணாம் போனஸ் வேணாம் சம்பளம் வேணாம்னு சொல்லிட்டு வர சொல்றாருன்னு சொல்லி தான் அது வந்து மாற்றப்பட்டிருக்கு. அது உண்மையாக பொய்யாக இருக்குமானா உங்க வீடியோ ஆதாரமே இருக்கு நீங்க பேசுனது. பொதுச் செயலாளர்ன்ற ஒரு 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 இது இருக்கும் இல்லைங்களா, என்ன சொல்றதுன்னா அவங்க பாணியிலேயே சினிமா பாணியிலேயே சொன்னோம்னா ஒரு கெத்து, ஒரு பெரிய ஒரு அடையாளம். ஆனா இவர் எங்க போனாலும் எல்லாரும் மேடையில் ஏறிக்கிறாங்க. அங்க என்ன இப்ப இன்னொரு இந்த 3 பக்க அறிக்கையில அவர் சொல்லியிருக்காரு, கட்டுப்பாடு வேணும், ஒழுக்கம் இருக்கணும், ராணுவ கட்டுப்பாடு இருக்கணும்னு சொல்றாரு. ஒரு மேடையில கூட ஒரு மீட்டிங்ல கூட ஒரு கட்டுப்பாடு இல்லை, ஒரு ஒழுக்கமும் இல்லைங்க. அவர் பொதுச் செயலாளர்ன்ற இடத்துல இருக்கிறவரை கையை பிடிச்சி இழுக்கிறாங்க, கீழே தள்ளி விட பாக்குறாங்க, அவர் பேசிட்டு இருக்கும் போதே குறுக்க ஒருத்தன் பாயறான். இப்படி எல்லாம் அது ஆர்வத்துல ரசிகர்கள் பண்ணதான் செய்வாங்க, அவங்களை குறையே சொல்ல முடியாது. ஏன்னா முதல் முறையா அரசியல் கட்சிக்குள்ள வராங்க, அதுவும் தொண்டர்களா இவ்வளவு நாள் ரசிகர்களா இருந்தவங்க தொண்டர்களா மாறுறாங்க. அவங்க அதீத ஆர்வம், மேடையில ஏறணும்னா நம்ம டிவியில வருவோம், நம்முடைய புகைப்படம் வருவோம், நம்ம அவருக்கு பக்கத்துல இருந்தோம்னா அது நமக்கு பெரிய பிறவி பயன்னு எல்லாம் ஆசைப்படுவாங்க. ஆனால் இது எதுவுமே ஒரு ஒழுங்கான ஒரு கட்சி கூட்டங்களை நடத்துகிறவர்களுக்கு இது இவங்களுக்கு இன்னும் அரசியல் தெரியலன்றது அதன் மூலமா தெரியுது. இன்னும் ரசிகர் மன்றங்களாவே இருக்காங்க, இன்னும் வந்து ரசிகர்கள் வந்து அந்த விசிலடிச்சாங்க குஞ்சுகளாவே இருக்காங்க. இது வந்து மாறும், எப்ப மாறும்ன்றதுதான் நம்முடைய கேள்வி. ஆனா அது மாறுமா பார்க்கலாம். ஏன்னா 27ஆம் தேதி ஒரு மாநாடு சொல்லியிருக்காரு, இலக்கு அப்பதான் அவருக்கு தெரிய வரும். இது வரைக்கும் அவரு யாரை நோக்கி நம்ம அரசியல் பண்ண போறோன்றதை தெளிவுபடுத்தல, யாருக்கான அரசியலை பண்ண போறோன்றத சொல்லிக்கிட்டு இருக்காரே தவிர இந்த எங்கேயுமே ஒரு விஷயங்க தெளிவான விஷயம். நீங்க கூட ஒரு ஊருக்கு போனோம் முடிவு பண்ணீங்கன்னா எந்த ஊருக்கு போக போறீங்க, அதுல கார்ல போக போறீங்களா, பஸ்ல போக போறீங்களா, ட்ரெயின்ல போக போறீங்களா, விமானத்துல போக போறீங்களா, ஒரு திட்டம் இலக்கு வச்சிருப்பீங்க. இது வழியா தான் போக போறோம், நம்ம இந்த நேரத்துல போய் சேருவோம்னு சொல்லி ஒரு இலக்கு இருக்கும். அதனால நீங்க யாருக்காக நீங்க வந்து ஒரு விஷயம் செஞ்சாலும் இவர்களுக்கு எதிராக ஒரு விஷயம் செய்யறோம், இவர்களுக்கு ஆதரவாக ஒரு விஷயம் செய்யறோம்னு இருக்கும். யாரையுமே நான் எதிர்க்க மாட்டேன், நான் எல்லாரோட இணக்கமா இருப்பேன்னா நிச்சயமாக அரசியல் பண்ணவே முடியாது. அரசியலில் எதிரியும் இல்லை நண்பனும் இல்லைன்றதா வேற விஷயங்க. இங்க வந்து நீங்க மக்களுக்கான அரசியல் பண்றோம்னா மக்களுக்கு எதிரான அரசியலை பண்ணக்கூடியவர்களை நீங்க எதிர்த்தாதான் மக்களுக்கான அரசியல் பண்ண முடியும். இங்க மக்களை எதிர்க்கிறவர்களை நீங்க ஆதரிக்கவும் இல்லை எதிர்க்கவும் இல்லைன்னா பட்டும் படாமல் இருந்தா உங்க அரசியல் நிலவரம் என்னவாகும்? இப்படி ஏகப்பட்ட ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் விஜயை நோக்கி பல தரப்பிலிருந்து வைக்கிறாங்க. இதற்கெல்லாம் விடை வந்து அந்த 27 மாநாட்டுல அவர் சொல்லுவாரா, கொள்கை என்னன்னு சொல்லுவாரா, கொடியினுடைய விஷயங்கள் என்னன்னு சொல்லுவாரா, இவர் என்னத்திற்காக மாற்று அரசியலுக்குள்ள வந்திருக்காருன்னு சொல்லுவாரா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளோடு உங்களை மாதிரி நானும் காத்திருக்கிறேன். பார்க்கலாம் 27ஆம் தேதி என்ன பண்ண போறாருன்றது. சோ இது வந்து இன்னைக்கு நடந்த நிகழ்வுலயே பரபரப்பாக இன்னைக்கு வந்து நடந்த இதோட சேர்ந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து 69 பூஜை போட்டாரு, ஒரு பக்கம் மாநாட்டுக்கு கால்கோள் விழா பண்ணிட்டாரு, ஒரு பக்கம் 3 பக்கம் அறிக்கை விட்டுருக்காருன்னு விஜய் பரபரப்பா ஓடும்போது அதே மாதிரியே வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீடு திரும்பினதும் இன்னைக்கு தான் அதிகாலையில திரும்பிட்டாரு. எல்லாமே இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசியல் நிலவரமும் சினிமா வட்டாரமும் பரபரப்பாக மாற்றி இருக்கிற ஒரு விஷயமாக இன்னைக்கு வந்து அமைஞ்சிருக்கு. பார்க்கலாம், இதுக்கப்புறம் வேற என்ன பரபரப்பான நிகழ்வுகள் இருக்குன்னு பார்த்துட்டு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.